महाश्यामलाय विद्महे महातवाय धीमहि तन्नो वाराहि प्रचोदयात्।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க போன வருஷம் அக்கௌண்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அட் the earliest கட்டிட்டா நமக்கு பிரச்சனை இருக்காது. அதான் அது ரொம்ப ஜிஎஸ்டியெல்லாம் கட்டணும், கட்ட போகிறவங்க அதுக்கெல்லாம் இருக்கிறவங்க அதுக்கு தனியாக ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நம்ம இண்டிவிஜுவலாக கட்டுறவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இது பெட்டரான ஒரு விஷயமாக இருக்கும். இதுதான் நான் சொல்லணும். இந்த திரைப்பயணத்துக்கு நிறைய பேர் நிறைய பாராட்டுதல்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ போன வாரம் கூட நான் இந்த ரெண்டு நாள் முன்னாடி தாம்பத்தியம் ஒரு சங்கீதம் சொன்னேன். இது அடுத்தது வந்து Marumagale vaazhga, நகாத்தா ஃபிலிம்ஸ். அது அது வந்து ஸ்ரீராம் ஸ்ரீகாந்த் நகாத்தா அப்படின்னு அவங்க நிறைய அவுட்டோர் யூனிட்டு, இது ப்ரொடக்ஷன், ஹிந்தி படங்கள் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஸ்ரீகாந்த் நகாத்தா உடைய இது Marumagale vaazhga. ஏஎல் நாராயணன் மிகப்பெரிய கதை வசனகர்த்தா. நான் அப்போ படங்கள்லாம் அவர் திடீர்னு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, கம்மா இங்கே வாப்பா அப்படின்னாரு. நேராக அவர் ஆஃபீஸ்க்கு போனேன். என்ன எப்படி இருக்க, எவ்வளோ பிஸியாக இருக்க? இல்லை சார், ஓரளவுக்கு பிஸியாக தான் இருக்கேன், சொல்லுங்கள் சார். என்ன? இல்லை, ஒரு படம் நீ நடிக்கணும், நீ வந்து அதில் வில்லன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் என்ன சார் இது, என்ன போய் வில்லனா போடுறேன்னு சொல்கிறீங்க, சரியாக வராது சார். என் ஃபேஸுக்கு எது சரியாக இருக்குமோ, என் டோனுக்கு இதெல்லாம் எது சூட்டபுளாக இருக்குமோ. இல்லைப்பா, இது ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் தான். சந்திரசேகர் அப்புறம் சுகாசினி பண்ணுறாங்க, உனக்கு பேர் வந்து ஜெயமாலினி. ஆ ஜெயமாலினியா அப்படின்னு அந்த காலத்துலலாம் பிரம்மாண்டமான பேனர்லாம் வச்சுருப்பாங்க பேரகன் தேட்டரில். நாங்கள்லாம் ட்ராமா போட போகும்போது பார்ப்போம், ஆ ஜெயமாலினி நடித்த படம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஜெயமாலினி அப்போ ரொம்ப ஒரு கிளாமரஸ் ஆர்டிஸ்ட்டு ஜெயமாலினி. அப்புறம் நம்முடைய நிறைய விட்டலாச்சாரியார் படத்துலலாம் அவங்க நிறையா நடிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு இப்போ ஒரு ரொம்ப மார்க்கெட் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்து சில்க் சுமிதான்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட். இப்படி விட்ட ஒரு வாய்ப்பை நம்ம தவற விடலாமா அப்படின்னு மனசுக்குள்ளே. அப்புறம் நான் சொன்னேன், கரெக்டு சார், ஜெயமாலினி எனக்கு பேராக இருந்தால் கூட இப்போ நான் அவங்களோட போய் டான்ஸ் ஆட முடியாது சார், நான் வந்து எனக்கு என்ன வருமோ அதானே பண்ண முடியும் அப்படின்னு. இல்லைப்பா இது எம்ஆர் ராதா மாதிரி ரோல்ப்பா சார், இன்னும் பயமுறுத்துறீங்களே சார், எம்ஆர் ராதா எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. இல்லைப்பா அவர் சிரிச்சுக்கிட்டே வில்லத்தனம் பண்ணுவார்ல, அப்படியே காமெடியாக பண்ணி வில்லத்தனம் பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் அப்படின்ட்டாங்க. ஒரு ரொம்ப ஒரு சீனியர் பர்சன் சினிமா இண்டஸ்ட்ரியில். சில சமயம் அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நம்ம மாட்டிப்போம். அதில் வந்து I think ஏ சகுந்தலா அவங்களாம் நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. ஒரு ஃபேமிலி ஃபேமிலியில் வந்து நல்ல ஒரு மருமகள், அந்த மருமகளை வந்து பாக்கி பேர் சேர்ந்து டார்ச்சர் பண்ணுறது, அதில் அதில் நம்மளும் ஒருத்தர். இதில் வந்து பாம்போடு நடிக்க வேண்டிய ஒரு சீனு, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு அது அந்த சீனு அப்படி பிடிச்சா வழுக்குது, ஆனால் கடிக்காதுங்கிறாங்க. அந்த பயம் இல்லை நமக்கு, நம்ம ஏதாவது அதை அமுக்கி அமுக்கி பிரச்சனையாயிடுமோ அப்படின்னு சொல்லி படம்லாம் எடுக்குது, எல்லாம் பண்ணுது. அங்கே ப படம் எடுக்கிற ப்ரொடியூசர் வேறு அந்த பக்கம் நிற்கிறாரு. எனக்கு அந்த ஸ்ரீகாந்த் நகாத்தா அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன, மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவார் அவர். நம்மளை கூப்பிட்டு, பண்ணுங்க சார், நீங்கள் பண்ணுங்க சார். அவரே யங்ஸ்டர் தான், ஆனால் அந்த ஒரு அந்த ஃப்ரெண்ட்லினஸ். நான் வந்து ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பலகீனம், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கேயாவது தலையை விட்டுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் சண்டை போட முடியாமல், நம்ம தொழிலையும் ஒரு ஜஸ்டிஃபை பண்ண முடியாமல், சரி போ போ இது ஒரு நட்புக்கு கிடைத்த ஒரு விலை அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவேன். அந்த மாதிரி அந்த படம் தான் பண்ணினேன். அப்புறம் ஜெயமாலினியோட ஒரு சாங் வேறு. சாங்குன்னா எப்படி, அது கர்நாடிக் பிருகாலாம் போட்டு பாடுற சாங்கு, ஆனால் கூட ஜெயமாலினி. நான் எதை கவனிப்பேன், கர்நாடிக்கியா ஜெயமாலினியா? பட் அதையும் தாண்டி ஒரு ஒரு மீடியமான படம், பெரிய சக்ஸஸ்ஃபுல் படம்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு மீடியமான படம். ஏன்னா ஒரு ரொட்டீன் சப்ஜெக்ட், நிறைய ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்தது. அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்ட்லேயே இது ஒரு ஒன் ஆஃப் the subjects. அதனால் அப்போ சுகாசினியும் அப்படியே ஒரு டுவர்ட்ஸ் the அந்த பீக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிற காலம்னா எல்லா படத்துலையும் அவர் சுஹாசினி இருக்காங்களா ஓகே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ணப்பட்ட படங்களில் அது ஒன்று.
பட் ஆஸ் யூஷுவல் நான் கடைசியில் அப்புறம் என்னப்பா ஃபஸ்ட் காப்பி பார்த்தியே என்ன சொல்கிற அப்படின்னார். சார் எனக்கு என்னமோ நான் படத்தில் வில்லன் மாதிரி தெரியல, இந்த படத்துக்கே நான் வில்லன் ஆகிடுவேணும்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் டக்குன்னு விற்றுருங்க படத்தை, அப்புறம் நாளைக்கு என் மேலே நீங்கள் பழி சொல்லக்கூடாது, நான் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னேன். யோ உனக்கு என்றைக்குமே இந்த காமெடி தான்யா அப்படின்றாரு அவர். ரிசல்ட்டு கொஞ்சம் காமெடியாக தான் போச்சு, என்ன பண்ணுறது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் பணம் வந்தால் போகிறோம், எதை வேணால் நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற மனோபாவம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே இல்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் முதல்லயே வேணாம் சார் சரியாக வராது அப்படி. எனக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் பத்து கோடி ரூபா கொடுக்குறாங்க சார், சலங்கை ஒலியை ரீமேக் பண்ணுறோம், நீங்கள் நடிக்கணும். நான் நான் நடிக்க முடியுமா? எனக்கு வராது. வராத ஒன்றா நான் எப்படி நடிக்க முடியும்? அது கமல்ஹாசனுக்கான படம். நாளைக்கு சலங்கை ஒலியே ரீமேக் பண்ணால் கூட ரஜினிகாந்தே மாட்டேன்னு தான் சொல்லுவார். ரஜினிகாந்த் வந்து அவரோட பீக்கில் இருந்தால் கூட, சூப்பர் ஸ்டாராக இருந்தால் கூட, அவர் ரசிகர்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி படங்களை பார்த்து பார்த்து தேர்வு பண்ணனால்தான் அவர் இந்த லெவலில் இருக்கார். நாம் வந்து கிடைக்குதுன்னு கிடை எல்லா பக்கத்துலேயும் துட்டை வாங்கி போட்டுக்கிறது பண்ணும்போது என்ன ஆகிடும், த தப்பும் தவறுமான படங்கள் நாலு படம் வரிசையாக ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம படத்தை செலக்ட் பண்ணுற இடத்துல இருக்க மாட்டோம், அவங்க தள்ளி விட்டுருவாங்க, சரியாக வராது. இந்த ஆள் என்னையா நடித்த படம்லாம் ஊற்றிக்குது. சினிமாவில் வந்து வெற்றி மட்டும்தான் கணக்கில் கொள்ளப்படும். அதான் might is right, success is formula. இது அதை மாற்றவே முடியாது. ராமராஜன் வந்து பசுமாட்டுக்கிட்ட பால் கறந்துக்கிட்டே பாட்டு பாடுறாரு, அந்த படம் இட்டுன்னா அடுத்த படத்துலையும் அதே பசுமாடு, அதே பால் குவளை, அதே ராமராஜன், அதே துண்டு, அதே டிராயரை போட்டு அதே மாதிரி பாட்டு போட்டுருவாங்க. இது எவ்வளோ நாள் நடக்கும்? அந்த அந்த பேட்டர்ன் ஜெயிக்கிற வரைக்கும். திடீர்னு அது மாறி போச்சுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் சார் சார் வேணாம் சார், ஆடியன்ஸ் டேஸ்ட்டு மாறி போச்சு, இந்த ராமராஜன் பதிலாக பசுமாடு பால் கறக்கட்டும், ராமராஜனுக்கு பதிலாக பசுமாடு பாட்டோம், என்ன எப்படியா நடக்கும்? அது ஒரு வியாபாரம். வியாபாரம் நம்ம வெளியிலேருந்து பார்க்குற கலை அம்சம் குறைச்சலாக இருக்கே, கருத்து சொல்லலையே, பணம் போட்டவனுக்கு ஒரே கருத்து தான், போட்ட துட்டு வரணுமேன்னு. அதனால் வந்து வெளியிலேருந்து விமர்சனம் பண்ண, ஆனால் ஒரு வியாபாரங்கிற ஒரே காரணத்தினால தரம் தாழ்ந்து என்ன வேணா. இப்போ கூட சமீபத்தில் வந்தது இருட்டு அறையில் முரட்டை குத்து, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அது எல்லா விதமான படமும் வரலாம். ஆனால் நமக்கு வந்து யார் எதை எடுக்கிறாங்க அப்படின்ட்டுருக்கு. பிட்டு படம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிட்டு படத்தை எல்லாரும் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு தைரியம் வேணும், துணிச்சல் வேணும். அது மாதிரி இப்போ அரசியல்லையே நிறைய பேர் பிட்டு படம் எடுக்கிறாங்க. அதை எடுத்து மிரட்டி அவங்கள வந்து கட்சியை விட்டு தூக்குறது, பவர்லெஸ் ஆக்குறது, அது மாதிரி. இப்போ அது வேறு, அது ஒரு சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சிக்கு வந்து பலி வேணா ஆகலாம். ஆனால் சினிமா வியாபாரத்தில் இது பண்ணுறது அவ்வளோ எத்திக்ஸ் கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஜோக்ஸ் பார்க்கலாமா? அண்டை நாட்டு மன்னருடன் சமீபத்தில் சம்பந்தம் வச்சது தப்பாக போச்சு. ஏன் மன்னா? சீதனமா நான்கு பதுங்கு குழிகள் கேட்குறான். ஆ அப்புறம் நான் என்ன பண்ணுறது? எஸ் முகமது யூசுப், திருநெல்வேலி. உன் பொண்டாட்டியே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாளா? உன்னையா? ஏன்? வர லோக்சபா தேர்தலில் கூடுதலான ஒரு ஓட்டுக்கு பணம் கிடைக்குமா, அதுக்கு. அடைப்பாவி. எம் முகுந்து, கோவை. ம் நீங்கள் எழுதுகிற தமாஷ் ஒன்று கூட நம்ம பேப்பரில் வரதே இல்லையே. ஏன்? அவங்க தான் வராத தமாஷா அனுப்ப சொல்கிறாங்க. எந்த படித்து பார்த்தோன்னா இது வராதுன்னு அவங்களே தீர்மானிச்சிடுறாங்க. எல்ஜி கோவை. ஓ, ஏண்டா ராப்பிச்ச, உன் மகளுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பேசி முடிச்சிட்டியாமே? ஆமாம் மச்சான், மாப்பிள்ளை நம்மள மாதிரி பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கிறவன் கிடையாது, அவன் ஏர்போர்ட்டில் பிச்சை எடுக்கிறான் பாரு, எல்லாம் டாலராக விழும். ஆ ஆரிய பேகம், மேலூர், மதுரை. நல்ல வேலை, இந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறி பிச்சை எடுப்பாங்க. அந்த மாதிரி விட்டா பிளேனுக்குள்ளேயும் போயிடுவாங்க போல இருக்கு. அந்த டாஸ்மார்க் பாருக்கு மட்டும் அரசியல்வாதிகள் அதிகமாக போகிறாங்களே, ஏன்? இல்லை, போதையில் வேஷ்டி கீஷ்டி கழண்டுச்சுனாக்கா அதை கட்டி விடுறதுக்குன்னு தனியாக அந்தந்த கட்சிக்குன்னு ஒரு ஆள் வச்சுருக்காங்களாம். எம்பி தினேஷ், இடையார்பாளையம், கோவை. அதுவும் கரெக்டு தான். யாராவது பொதுவான ஆள் போட்டால் ஒரே சமயத்தில் ரெண்டு பேர் வேஷ்டி கவுந்து அந்த வேஷ்டியை எடுத்து மாற்று கட்சிக்காரருக்கு கட்டி விட்டால் பெரிய குழப்பம் ஆகிடும்ல. நல்ல ஐடியா. ராத்திரி பத்து மணிக்கு டிவியில் செய்திகள் வாசிக்கும் போது டிஃபன் சாப்பிடுவேன்னு சொல்கிறிய, செய்திகளை விரும்பி பார்ப்பியா? இல்லைங்க, அப்போ தான் சீரியல் இல்லாத டைம், என் பொண்டாட்டி டிஃபன் கொடுப்பா. பரிதாபமாக இருக்குது. எம் ராஜேந்திரன், லால்குடி, திருச்சி. டிஃபனை போட்டுட்டு சீரியல் ஆரம்பித்தா கூட மறுபடியும் கூட்டு பொரியல் ஏதாவது வேணும், சட்னி சாம்பார் வேணுன்னா கூட அடுத்த கமர்ஷியல் பிரேக்கில் தான் கிடைக்கும். இதுதான் யதார்த்தம். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம டிஃபன் சாப்பிட்ணும். ஆனால் இன்றைக்கி சீரியல்லாம் இப்போது பத்து மணிக்கு முடியுறதெல்லாம் கிடையாது. ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் சீரியல். அப்புறம் மத்தியானம் பார்க்காத விட்டது, சாயங்காலம் பார்க்காத விட்டதெல்லாம் போடணும் பதினொன்றரை மணிக்கு மேலே போடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெளியில் சாப்பிட்டு வீட்டுக்கு வர்றது சேஃபாக இருக்கும்.
அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் உட்காந்துருக்கார். வரிசையாக வராங்க, எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க, குறைகளை சொல்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறா. ஒரு ஒரு இள வயது தாயார் ஒரு சின்ன ஒரு ரெண்டு வயசு குழந்தைய கூப்பிட்டு வர. ரெண்டு வயசு குழந்தைய கொண்டு போய், சாமி என் குழந்தைக்கு நீங்கள் தான் பேர் வைக்கணும், ரெண்டு வயசாச்சே இன்னுமா பேர் வைக்கலை அப்படின்னு சைடில் இருக்கிற அந்த அவருடைய பக்தர்களுடைய அந்த கூட்டத்துலேருந்து சில பேர் சிரிச்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒரு தம்பி அப்படின்னு கூப்பிட்டுருவாங்க, செல்லமே அப்படின்னு கூப்பிடுவாங்க. பேர் வைக்க இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பேர் வச்சு இப்படி கூப்பிட்டாலும் அதுக்கு செல்லமேன்னு கூப்பிட்டா தான் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அப்படியா பேர் வைக்கணுமாம்மா? அவர் ஒன்றுமே சொல்ல பெரியவர். பேர் வைக்கணுமா அப்படின்னோடனே உடனே சொல்கிறார், பாரு பாரு இந்த இப்போ சிவனுடைய இந்த பேர் வைப்பார், சிவன் அந்த பேர் வைப்பார். உடனே அவருடைய கூட இருக்கிற அந்த என்ன சொல்கிறது நம்ம ஆமாம் மாணாக்கர்கள்லாம் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. உடனே நான் சொல்கிறத குழந்தை பேரில் நீ சொல்லணும், குழந்தை காதில் சொல்கிறியா, சதானந்தம்னு வை, சதானந்தம் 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 அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அப்படியே அவளுக்கு வந்து பிரசாதத்தை கொடுத்து பழத்தையும் கொடுத்து அந்த குழந்தைக்கு. ஆனால் அவங்க வணக்கம் போட்டு போயிட்டாங்க. புரியவே இல்லை, என்னடா இது, நம்ம ஏதோ சிவன் பேர் வைப்பாருன்னு சொன்னால் சதானந்தம்னு பொதுவான ஒரு பேர் வச்சுருக்காங்களே, என்னது இது அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சு அந்த லேடி வந்து ஒரு கிறிஸ்தவ பெண். கிறிஸ்தவ பெண்ணுக்கு போய் என்ன பேர், நம்ம பரமசிவம் அப்படின்னு பேர் வைக்க முடியும்? அதனால் அது பொதுவான ஒரு பெயராக வச்சுருக்கார். அது சரி, அந்த வந்து குழந்தைக்கு பேர் வைன்னு சொன்னாலே அவ ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் மகா பெரியவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அதனால தான் அவர் மகா பெரியவராக இருக்கார். எல்லாத்தையும் முக்காலமும் உணர்ந்த ஒருத்தர் நம்மோடு வாழ்ந்து விட்டு சென்றார். சென்றார்னு நான் சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த இடத்துல அதிஷ்டானத்தில் அப்படியே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அங்கே போய் நீங்கள் தலையை வச்சிங்கன்னா அவங்க அந்த அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.